ராத்திரி 8 மணி ஆனாலே என் புருஷன் கதவை சாத்திடுறாரு. புதுசா கல்யாணம் இருக்குல்ல, அப்படித்தான் இருக்கும். அட நீ வேற, அவர் பாத்திரம் கழுவுறது அக்கம் பக்கம் யாரும் பாத்திரக்கூடாதுன்னு கதவை சாத்திட்டு கழுவுறாராம். ஏண்டா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரல? சார், வீட்டு வேலையில எங்க அப்பா தான் சார் பாப்பாரு. ஏண்டி டெய்லி உன் புருஷன் குடிச்சிட்டு வராரே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? தெரியலமா, நான் இன்னும் டேஸ்ட் பார்க்கலமா. தலை குளிச்சதுக்கு அப்புறம் ஏன் தலையை துவட்டுறோம்? யாருக்கு தெரியுமா? தெரியாதா? ஏன்னா தலை குளிக்கும் போது துவட்ட முடியாதுல்ல, அதான் தலை குளிச்சதுக்கு அப்புறம் துவட்டுறோம்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவை.
பறவைகள் ஏன் நாடு விட்டு நாடு பறந்து போகுது தெரியுமா? தெரியாதா? ஏன்னா நடந்து போனா ரொம்ப தூரமா இருக்கும், அதால நடக்க முடியாது. அதான். என்ன சோகமா உட்காந்துட்டு இருக்கீங்க? என் ஒய்ஃப் என்கிட்ட ஒரு மாசம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டா. சூப்பர், இதுக்கு நீங்க சந்தோஷம் தானே படணும். இல்ல, இன்னையோட அந்த ஒரு மாசம் முடியுது. ஏம்பா மிலிட்டரி சேரன் இப்படி துடிச்சிட்டு இருக்கே, நாட்டு மேல உனக்கு அவ்வளவு பாசமா? சாச்சா அப்படிலாம் இல்ல, மிலிட்டரி சரக்கு தரமாவும் விலை குறைவாவும் கிடைக்கும்னு சொன்னாங்க, அதான். மாலா, இந்தாடி, உங்க வீட்டு பாத்திரம் நல்லா இருந்துச்சுடி பலகாரம். அப்படியா? எல்லாம் கடவுள் செயல் தாண்டி. என்னடி பலகாரம் நல்லா இருக்குன்னு சொல்ற, கடவுள் செயல்னு சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல. அதுவா, நான் என் புருஷனை கடவுளா நினைக்கிறேன், அதான் அப்படி சொன்னேன்.